Hi friends, welcome back. This is your Arul. சரி வாங்க வீடியோக்குள்ள போவோம். ஒரு வழியா நம்ம சுடர் வந்து நிஷா கையில சும்மா செம்மத்தியா ஒரு அறை வாங்குறாங்க. என்னடா சொல்றேன், நிஷா வந்து ஏன் நம்மளோட சுடர் அடிக்கணும்? சுடர்னு யாருன்னு கேக்குறீங்களா? நம்ம புது வில்லி மல்லி சீரியலுக்கு வந்திருக்கிற புது new entry Renuka of the போலி, ஓகேங்களா? அவங்க வந்துட்டு செம்மையா ஒரு அடி வாங்குறாங்க. அது ஏன் வாங்குனாங்க, என்ன நடந்துச்சு? நம்ம ரேணுகாவை அடிச்சா கதிரேசன் சும்மா இருக்க மாட்டாரு, நம்ம நிஷாவை பொழப்பாரு. அப்படி இருக்கிற இந்த சூழ்நிலையில எப்படி அடிச்சாங்க, இது அடிக்கிறதுக்கான காரணம் என்ன விஷயத்தை பத்தி தான் பார்க்க போறோம், பேச போறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ஆமாங்க, என்ன நடந்துச்சுன்னு பாத்தீங்கன்னா, ரேணுகா சாப்பிட்டாளா அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட கதிரேசன் கேட்கறாங்க யார்கிட்ட, நிஷா கிட்ட. அந்த டைம்ல இந்த நிஷா வந்து ரேணுகாவை கூப்பிட, நான் வந்துட்டு எனக்கு மல்லி வேணும், நான் மல்லி இருந்தா தான் சாப்பிடுவேன், இல்லை எனக்கு சோறு வேணாம், ஒரு மண்ணும் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு செம்ம கோவமா சொல்லிடுறாங்க. சாப்பிட்டா சாப்பிடு, சாப்பிடலாம் பட்னா இருடி போடி அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட நிஷா சொல்லிடுறாங்க. இதை கேட்டோன்னே என்னடா பண்றது ஏது பண்றது ஒண்ணுமே புரியாம ரேணுகா போயிட்டு கதவை சாத்திக்கிறாங்க. அந்த இடத்துக்கு நம்ம கதிரேசன் இருக்காரு. அவர் போயிட்டு அம்மாடி அம்மா அம்மா கதவு துறை பட்டுக்குட்டி அப்படி அப்படியெல்லாம் முடியாது, என்னால சாப்பிட முடியாது, எனக்கு மல்லி வேணும், மல்லி இருந்தா தான் சாப்பிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு சிக்ஸ்டா சொல்லிடுறாங்க. இதை கேட்டோன்னே என்னடா இப்படி பண்றாளே, இப்படிலாம் பேசினா சரிப்பட்டாரு சொல்லி நிஷா பல்லாரும் ஒன்று கணத்துல வைக்க அந்த அடி வாங்கணும்னு என்ன பண்றது ஏது பண்றதுன்னு தெரியாம நம்மளோட ரேணுகா முழிக்கிறாங்க. இதுக்கு மேல விட்டா நம்மள பொழந்துருவா, வேணாண்டி சுடரு அடி வாங்கி சாப்பிட்றதுக்கு பதிலாக சோறு தின்ட்டு உயிரோட இருந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட சுடர் முடிவு பண்ணிட்டு போய் சாப்பிட்றாங்க. அடுத்து நான் காலையில கதிரேசன் வெளியே போறாரு, நிஷா ஒரு பக்கம் உள்ள போறாங்க. இப்படி இருக்கு இந்த டைம்ல நிஷாவோட போனை எடுத்து சுடர் ஒரு வேலை பண்றாங்க. என்னன்னு பாக்குறீங்களா? ஆமாங்க, அவங்க கூட்டாளிக்கு போன் பண்ணி இந்த மாதிரி கரெக்டாக வந்துட்டு செட் ஆகிட்டு இப்போ அவங்களோட ப்ராப்பர்ட்டி எல்லாத்தையும் எப்படி ஆட்டிய போறது, சொத்தை எப்படி திருடுறது, இதுக்கு மட்டும் வழி சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்காங்க. ஆப்போசிட்ல இருக்கிறவங்களும் பல்லா அப்படின்னு சொல்லிட்டு இவங்களுக்கு தேவையான எல்லா விஷயத்தையும் சொல்லிட்டு இருக்காங்க. அந்த டைம்ல மாஸ் என்ட்ரி கொடுக்குறாங்க நம்மளோட நிஷா. ஆமாங்க, என்ட்ரி கொடுத்தது மட்டும் இல்லாம இங்க என்னடி பண்ற, எதுக்கு இப்ப வளையிற நெளியிற, உண்மையா சொல்லுன்னு சொல்ல, நான் வந்து இந்த போனை இப்படி எடுத்து திருடி போன் பேசலாம் வரல அப்படின்ற மாதிரி கையில கொடுப்பாங்கன்னு பார்த்தா போனை மறைச்சு வச்சுக்கிட்டே வளையிறாங்க, நெளிறாங்க, கொலையிறாங்க. நிஷா என்ன பண்றது தெரியாம அப்படி பேசிட்டு போனை தேடிட்டே இருக்காங்க. ஆனா நம்மளோட சுடரை போனை சுட்டுட்டு சொல்லவே இல்லை. கடைசி வரைக்கும் நிஷா எங்கெங்கேயோ தேடிட்டு இருக்க இந்த டைம்ல ரிட்டர்ன் எடுத்த இடத்துல வச்சிடுறாங்க. எங்கடான்னு பார்த்தா அந்த ஸ்டடி டேபிள் மேல வச்சுட்டு போயிடுறாங்க. ஒரு பக்கம் இப்படி போயிட்டு இருக்கா, இன்னொரு பக்கம் இன்னொரு பிரச்சனை போயிட்டு இருக்கு. ஆமாங்க, மல்லி அங்க வந்து நம்ம விஜயை பார்த்து சொல்றாங்க, நீங்க என்னதான் இருந்தாலும் ரேணுகா அக்கா விட்டு வந்திருக்க கூடாது, தப்பு பண்ணிட்டீங்க, ஏன் வந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு விஜயை பார்த்து கேட்டுட்டு இருக்கேன். இதை கேட்டோன்னே விஜயோ, என்ன பண்றது மல்லி, நீ முக்கியமா அவன் முக்கியம்னு பார்த்தா நீ தான் முக்கியம், அதனாலதான் வந்துட்டேன்னு சொல்ல. இதை கேட்டோடனே மல்லி ஆனந்த கண்ணீர் வடிக்கிறாங்க. சே, நம்ம புருஷனுக்கு நம்ம மேல எவ்வளவு பாசம், அக்கறை, love, care, oh my god அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க. ஆனா அது உண்மை இல்லை. என்னடா கேக்குறீங்களா? எல்லா நடிப்பு எல்லாம் ஒரு காரணத்துக்காக தாங்க. இந்த உலகமே காரணம் இல்லாம இல்லை இயங்காது, காரணம் இல்லாமல் காத்து கூட மூவ் ஆகாதுன்னு சொல்லுவாங்க. ஆமாங்க, அப்படி இருக்கு இந்த நேரத்துல எப்படி இருங்க சொல்லுங்க, விஜய் எப்படி மல்லிகை வந்தாங்க? இல்ல இல்ல வெண்பாக்காக தானே வந்தாங்க. ஸோ இந்த மேட்டர்லாம் நான் வெளில சொன்னா பாலிடிக்ஸ் ஆகிடும். ஸோ அது நமக்கு தேவையில்லாத ஒன்று. ஸோ அடுத்தடுத்த வீடியோவில் என்ன நடக்க போகுது அப்படிங்கிற அப்டேட்டை நான் அடுத்தடுத்த வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். ஸோ என்னோட வீடியோ பிடிச்ச மறக்காம சப்ஸ்கிரைப், சப்போர்ட், லைக், ஷேர் பண்ணுங்க. Thanks much. Tata, see you, bye bye.
இன்னொரு முக்கியமான விஷயம் சொன்னோம். ஏன்டா அப்படி மூச்சு வாரம்னு சொல்லி கேட்குறீங்களா? என்ன விஷயம்னு கேட்டிங்கன்னா, அமௌண்ட்டில் வந்து இன்றைக்கி வெயில் ரொம்ப அதிகங்க. இப்போ தான் கடைக்கு போயிட்டு வந்தேன். ஸோ போயிட்டு இந்த வெயில் சுட்டு எரிக்கிற சூரியனையும் சும்மா சுற்றுல விட்டு நடந்து நடந்து கடைசியில் வெந்து நூடுல்ஸ் ஆகி இங்கே வந்து நிற்கிறேன். ஸோ அதனால தான் இந்த பிரச்சனை. ஸோ நண்பர்களே, வீடியோ எப்படி இருந்துச்சு கமெண்ட் செக்ஷனில் சொல்லிட்டு போங்க. Thank you so much. Bye.